போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ஆறு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்று ஒன்று முதல் நூற்று ஐம்பத்தி ஓரு நாட்கள் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் வீதமும், நூற்று ஐம்பத்தி ஒன்று முதல் இருநூறு நாட்கள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு நூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கும் மேல் பணிபுரிந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். மொத்தம் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று ஐந்து பணியாளர்களுக்கு ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் சாதனை ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு ஆறு கோடியே நாற்பத்தி ஓரு லட்சம் ரூபாய் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் தொன்னூற்று ஒன்று முதல் நூற்று ஐம்பத்தி ஓரு நாட்கள் பணிபுரிந்த பணியாளர்களுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் வீதமும், நூற்று ஐம்பத்தி ஒன்று முதல் இருநூறு நாட்கள் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு நூற்று தொண்ணூற்றி ஐந்து ரூபாய் வீதமும் பொங்கல் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இருநூறு நாட்கள் மற்றும் அதற்கும் மேல் பணிபுரிந்த போக்குவரத்து ஊழியர்களுக்கு அறுநூற்று இருபத்தி ஐந்து ரூபாய் வீதம் ஊக்கத்தொகை வழங்கப்படும். மொத்தம் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து நூற்று ஐந்து பணியாளர்களுக்கு ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாய் சாதனை ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.